வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலே முதல் முறையாக திமுகவுடன் தேமுதிக கூட்டணியா? எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வாரிசு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அரசியல் களம் இதெல்லாம் சாதாரணமப்பா என்பது போலதான் தமிழகத்தில் அரங்கேற்றப் போகிறது. மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் என்பது மக்கள் பார்வையாக இருக்கிறதா. இதுவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்காத தேமுதிக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. அதாவது சட்டமன்ற தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர் துவங்கியிருக்கும் நிலையில்தான் இந்த தகவல் அதிமுகவிடையே பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதமே இருக்கும் நிலையில் கூட தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பணிகளை வேகமாக தொடங்கிவிட்டன. இந்த தகுதியா 2026 தேர்தலில் 4 முனை போட்டியாக நிலவும் என தமிழகத்தில் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என ஆகிய 4 முனை போட்டிகள் நிலவும் சூழலில்தான் திமுகவின் அரசியல் களம் உருவாகியுள்ளது என்று மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது. 2019 தேர்தலுக்கு முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடர்கிறதா. அதாவது 2019 மக்களவைத் தேர்தலில், 2021 சட்டமன்ற தேர்தலும், ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2024 மக்களவைத் தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களெல்லாம் திமுக கூட்டணியே அபார வெற்றி பெற்றது. இதனால்தான் 2026 தேர்தலில் இந்த கூட்டணி தொடருமா என மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சூழலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மாமா, மஜக, தவெக உள்ளிட்ட கட்சிகளும் இருக்கின்றன. மேலும் சிறு சிறு அமைப்புகள் கூட தங்களில் திமுகவில் இணைத்துக் கொள்வதாகவும் தெரிவித்து வருகிறது. அது மட்டுமின்றி வருகின்ற 2020 இது ஒருபுறம் இருக்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியோ திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார். இதுவரை அடுத்தடுத்து 2 முறை திமுக ஆட்சி அமைந்ததில்லை. அடுத்த 2 தேர்தல்களில் அதிமுக தோற்றதில்லை என்ற சரித்திரம் வரலாற்றை தொடர்க்க வைக்கத்தான் எடப்பாடி பழனிசாமியோ தீவிரமாக தங்கள் அரசியல் பயணத்தை தொடர்ந்துள்ளார். அது மட்டுமின்றி கூட்டணி தான் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. தற்போதைய சூழலில் கூட அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது. மற்றபடி கடந்த காலங்களில் கூட அதிமுக பாஜக கூட்டணி இருந்த தேமுதிகவோ பாமக இதுவரை தங்கள் நிலைப்பாட்டை எதுவும் கூறவில்லை என்று கூறலாமாம். இந்த நிலையில்தான் பாமகவின் உள்கட்சி விவகாரம் மிகவும் சீரியஸாக போய்கொண்டிருக்கிறது. கூட்டணி தொடர்பான முடிவை யார் எடுப்பார் என்ற குழப்பமும் நிலவுகிறதாம். ராமதாஸ் திமுக கூட்டணிக்கும் அன்புமணியோ அதிமுக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என விரும்புகின்றனர். உட்கட்சி மோதல் முடிவுக்கு வந்தால்தான் இந்த கூட்டணி தொடர்பான இறுதி முடிவை கண்டிப்பாக எடுக்க முடியும். இது ஒருபுறம் இருக்க தேமுதிக யாருடன் கூட்டி அமைக்கப் போகிறது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சொன்னது போல மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் குறித்து தொடர்பாகத்தான் அதிமுக மீது தேமுதிக மிக அதிருப்தியில் இருக்கிறது. மக்களவை சீட்டு தருவதாக கூறி உறுதியளித்தும் கடிதம் தரப்பட்டுள்ளதாகவும் நாகரிக கருதை அதனை வெளியிடவில்லை என பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருந்தார். ஜனவரி மாதம் நடக்கும் மாநாட்டுக்கு பிறகுதான் நாங்கள் கூட்டணி யாருடன் வைக்கப் போகிறோம் என்ற அறிவிப்பை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறுவதாக தகவல் வெளியாகிறது. இந்நிலையில்தான் அதிமுக கூட்டணி பலவீனமடைய செய்வதே அந்த கட்சியின் தங்கள் கூட்டணிக்கு அழைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என திமுக தலைமை கழகம் விரும்புகிறதாம். அதாவது இதற்காகத்தான் தேமுதிக வாரிசு நிர்வாகியுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளது. கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலில் சந்தித்த போதும் கூட ஒரு எம்பி தொகுதி கூட பெற முடியவில்லை. மாநிலங்களவை உறுப்பினரும் பதவியும் கிடைக்கவில்லை என்பதால் மிகவும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள் அந்த வாரிசு. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் நிச்சயம் 5 எம்எல்ஏக்களாவது கிடைப்பார்கள். அல்லது திமுகவிடம் கேட்டு ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக பதவியை கூட பெறலாம் என்பதே அந்த வாரிசின் திட்டவட்டமாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.